ஜெர்மனியர்கள் கடந்த ஆண்டுக்கான வரி வருமானத்தை தாக்கல் செய்ய வேண்டியிருந்தால் காலக்கெடுவை தவறவிடாமல் பார்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வரி வருமானத்தை தாக்கல் செய்வதற்கான காலக்கெடு எதிர்வரும் ஜூலை முப்பத்தி ஓராம் திகதியாகும். தாமதமாக தாக்கல் செய்தால் அபராதங்கள் விதிக்கப்படலாம். அபராதங்களை தவிர்ப்பதற்கு ஆவணங்களை முன்கூட்டியே தயார் செய்யுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. சரியான நேரத்திற்கு ஆவணங்களை தயார் செய்ய முடியாவிட்டால் நீங்கள் மேலதிக நேரத்தை கோரலாம். நீங்கள் வரி ஆலோசகரை பயன்படுத்தினால் உங்கள் காலக்கெடு அடுத்த ஆண்டு ஏப்ரல் முப்பது வரை நீடிக்கப்படும். காலக்கெடுவுக்குள் வரி வருமானத்தை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவோ அல்லது நேரில் சென்றோ தாக்கல் செய்ய முடியும். இதேவேளை அனைவரும் வரி வருமானத்தை தாக்கல் செய்ய வேண்டியதில்லை. சிறப்பு வரி வகுப்புகளை கொண்ட தொழிலாளர்கள் பெரிய சலுகைகளை பெறுவார்கள் மற்றும் வாடகை போன்ற கூடுதல் வருமானம் உள்ளவர்கள் வரி வருமானத்தை தாக்கல் செய்ய வேண்டும். எவ்வாறாயினும் அனைவரும் வரி வருமானத்தை தாக்கல் செய்வது நல்லது. ஏனெனில் சிலருக்கு இதன் மூலம் பணம் திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன.